வணக்கம். இன்று 11/3/2025. இன்று கீழ்நோக்கு நாள். பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நாள் நல்லா இருக்குது. இன்றைக்கி சந்திராசிரமம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்று அதிகாலை 3:07 வரை மூலம், பின்பு பூராடம். நல்லா கவனிச்சிக்கணும். இன்று அதிகாலை 3:07 வரை மூலம், பின்பு பூராடம். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து சந்திராசிரமம். இவர்கள் சந்திராசிரமம்னு நீங்கள் பெருசாக பயப்பட வேண்டாம். இன்றைக்கி வந்து மலர் தீர்வுகளை gentian, Chloranthus and then gorse, gorse இல்லைன்னா லார்ச், இது ரெண்டுத்தில் எடுத்துக்கலாம். சந்திராசிரமம் நாள் வந்து இன்றைக்கி நல்லா போகும். பொதுவாக பார்த்தீங்கன்னா மேஷராசி, மேஷத்தின் அதிபதி செவ்வாய். செவ்வாய் எங்கே இருக்காருன்னா மீனம் வீட்டில் இருக்கார். பகை வீடு தான் இருந்தாலும் வாய் எல்லாமே அடக்கமாக இருக்கணும். அதனால் இம்பேஷனும் ஜென்ஷனும் எடுத்துக்கிறதுல மேஷராசிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து ரிஷிபம். ரிஷிபத்தின் அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் எங்கே இருக்காருன்னா ராகு புதன் கூட சேர்ந்து மீனம் வீட்டில் இருக்கார். தன் வீட்டில் யார் இருக்காருன்னு போனால் குரு பகவான், பகை கிரகம் தான் உட்காந்துருக்கு. அதனால் வந்து ரிஷபராசிக்காரங்க ஜென்ஷன் எடுத்துக்கலாம், கிளராந்தஸ் எடுத்துக்கலாம், ஆஸ்பன் எடுத்துக்கலாம். இன்றைய நாள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது மீன ராசிக்காரங்க, சாரி மிதுனம் ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மிதுனத்தின் அதிபதி புதன் எங்கே இருக்காருன்னா ராகு சுக்கிரன் கூட சேர்ந்துருக்காரு. பட் தன் வீட்டில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்காரு. செவ்வாய் தன் வீட்டில் இருக்கிறது பகை தான். புதன் இருந்தாலும் எங்கே போய் மீனம் வீட்டில் இருக்கார், நீச்சம் பெற்று இருக்கார். அதனால் செராட்டோ, லார்ஜ், ஆஸ்பன், ஜென்ஷன் இந்த மருந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து நல்லா இருக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு. அடுத்தது வந்து கடகராசி. கடகத்தில் சந்திரன் தான் இருக்காரு, தன் வீட்டில் இருக்காரு. தன் வீட்டில் ஒரு கிரகம் இருந்தாலே வந்து ஆட்சி பெற்று தான் இருக்காரு. அதனால் எந்த ப்ராப்ளம் இல்லை, நாள் நல்லாவே இருக்கும். இருந்தாலும் தன்னை அறியாமல் தனக்குள் ஒரு பயம், எண்ண ஓட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு வந்து ஆஸ்பன் என்ற மலர் தீர்வும், சிக்கரி தன்னுடைய சிறு சிறு தேவைகளை பூர்த்தி செய்ய சிக்கரியும் ஆஸ்பன் என்ற மலர் தீர்வு எடுத்துக்கிட்டாங்கன்னா நாள் நல்லா இருக்கும். அடுத்தது சிம்மராசி. சிம்மத்தின் அதிபதி சூரியன். சூரியன் எங்கே இருக்காருன்னா சனி கூட, பகை கிரகத்து கூட சேர்ந்து கும்பத்தில் இருக்காரு. அதனால ஒரு பெரும் பிரச்சனை கிடையாது. தேவையில்லாத மன சஞ்சலங்கள், கஷ்டங்கள் ஏற்படும். அதனால ஜென்ஷன், வெர்வைன் என்ற மலர் தீர்வு எடுத்துக்கிட்டாங்கன்னா நாள் நல்லா இருக்கும். பிறகு கன்னிராசி. கன்னியினுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா புதன். புதன் எங்கே இருக்காருன்னா ராகு சுக்கிரன் கூட இருக்காரு. ஆன்மீக பயணம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து வைல்ட் ரோஸ் எடுத்துக்கலாம், ஸ்வீட் செஸ்னட் எடுத்துக்கலாம், ஜென்ஷன் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பிறகு பார்த்தீங்கன்னா துலாம். துலாமினுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் எங்கே இருக்காருன்னா மீனத்தில் இருக்காரு. மீனத்தில் ராகு புதன் கூட சேர்ந்து இருக்காரு. ராகுன்றது நட்பு தான், அந்த வீட்டில் ஒரு ப்ராப்ளம் கிடையாது. இருந்தாலும் தன் வீட்டை விட்டு இன்னொரு வீட்டில் தானே போய் உட்கார்றாரு. யாரு? துலாம். துலாமின் அதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரன் அந்த வீட்டில் உட்கார்றதுனால என்னன்னா உச்சம் பெற்று தான் இருக்காரு, எந்த பிரச்சனையும் கிடையாது. இருந்தாலும் மனசுக்குள்ளே ஏற்படக்கூடிய சின்ன சின்ன மன கஷ்டங்கள் போக ஜென்ஷன், ஆஸ்பன் என்ற மலர் தீர்வு எடுத்துக்கிட்டாங்கன்னா இன்றைய நாள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பிறகு விருச்சக ராசி, விருச்சகத்தின் அதிபதி செவ்வாய். செவ்வாய் எங்கே இருக்காருன்னா மிதுனம் வீட்டில் இருக்கார். பகை வீடு தான். அதனால் பகையை போக்க அவசரப்படாமல் நிதானத்தோடு இருக்கிறதுக்காக ஜென்ஷன், இம்பேஷன், கிளராந்தஸ் என்ற மலர் தீர்வு எடுத்துக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் சிக்கரி, ஆஸ்பன் எடுத்துக்கலாம். பிறகு தனுசு, தனுசுவின் அதிபதி குரு. குரு எங்கே இருக்காருன்னா ரிஷபத்தில் இருக்கார். ரிஷபம்ன்றது சுக்கிரனுடைய வீடு, இருந்தாலும் பகை வீடு. பகையை போக்க இன்றைய நாள் நிம்மதியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஜென்ஷன், இம்பேஷன் எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மகரம். மகரத்தின் அதிபதி சனி. சனி தன் வீட்டில் மேலே அப்படியே கும்பத்தில் தான் இருக்கார். சூரியன் கூட பகை கிரகத்து கூட சேர்ந்து தான் இருக்கார். இருப்பினும் அவர் இந்த நாள் நல்லா போகணும்னா ஜென்ஷன், ஆஸ்பன் எடுத்துக்கலாம். ஆஸ்பன் இல்லாமல் அடிஷ்னலாக சாப்பிடணும்னா மிம்லஸ் ஆட் பண்ணியிருந்தா நல்லாயிருக்கும். பிறகு கும்பம். கும்பத்தின் அதிபதி பார்த்தீங்கன்னா சனி. சனி தன் வீட்லேயே இருக்கார். தன் வீட்லேயே இருந்தாருன்னா யாராக இருந்தாலும் ஆட்சி பெற்று தான் இருப்பாங்க. கூட வந்து சூரியன் இருக்கார். என்னதான் தந்தை கிரகமாக இருந்தாலும் பகை கிரகம் தான். அதனால் பகையை போக்க ஜென்ஷன் எடுத்துக்கலாம், இம்பேஷன் எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் மிமுலஸ் அல்லது ஆஸ்பன் எடுத்துக்கிட்டாங்கன்னா நாள் நல்லாயிருக்கும். பிறகு கும்பராசி, கும்பத்தின் அதிபதி சனி அவர் வீட்டிலே தான் இருக்கார். கூட சூரியன் இருக்கார். அதனால் ஜென்ஷன் தேவைன்னா கிளராந்தஸ், ஆஸ்பன் எடுத்துக்கலாம். பிறகு பார்த்தீங்கன்னா மீனம். மீனத்தின் அதிபதி குரு. குரு எங்கே இருக்காருன்னா ரிஷபத்தின் பகை வீட்டில் இருக்கார். இருந்தால் தன் வீட்டில் வந்து ராகு இருக்கார், நட்பு கிரகம் தான். புதன் இருக்கார், புதன் நீச்சம் பெற்று இருக்கார் அந்த வீட்டில். கூட சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் இருப்பதும் உச்சம் பெற்று இருக்கார். இருந்தாலும் பகை இருந்தாலும் வந்து வேற வீடுன்றதுனால ரிஷபம் வந்து, அதாவது ரிஷபத்துடைய வீட்டில் குரு போய் உட்காந்துருக்காரு, பகை வீட்டில் உட்காந்துருக்காரு. ஸோ இன்னைக்கு நாள் அவருக்கு நல்லா போகணுன்னா ஜென்ஷன், இம்பேஷன், தேவைப்பட்டால் ஆஸ்பன் என்ற மலர் தீர்வு எடுத்துக்கிட்டாங்கன்னா இன்றைய நாள் நல்லா இருக்கும். அடுத்த நாள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். தேவைப்பட்டால் சந்திராசிரமம் யாருக்குன்னு ஒரு முறை ரீகால் பண்ணிடுறேன். இன்று அதிகாலை 3:07 வரை மூல நட்சத்திரம், பின்பு பூராடம். இந்த பொதுவாக சந்திராசிரமம் வந்தாலே பயப்படாதீங்க. அன்றைய நாள் மனம் சஞ்சலம் ஏற்படும். மன சஞ்சலம் போக்க ஜென்ஷன், கிளராந்தஸ், தேவைப்பட்டால் ஆஸ்பன் எடுத்துக்கோங்க. இன்றைய நாள் ரொம்ப நல்லா இருக்கும். மீண்டும் அடுத்த நாள் உங்களை நான் சந்திக்கின்றேன்.